வடகலை தென்கலை இன்னைக்கு காலையில் காஞ்சியில் வந்து ஒரு இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் தான் இப்படி, அதாவது இறைவனுடைய திருவடியை பற்றிட்டு அவனே கெதி அப்படின்னு நினச்சிட்டு இந்த வடகலையும் தென்கலையும் மாறி மாறி ஏன் இப்படி இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது நமக்கு தெரிஞ்சு. அதாவது வடக்க இருக்கிறவங்களுக்கும் தெற்க இருக்கிறவங்களுக்கும் என்னதான் பிரச்சனைன்னு தெரில. அது நாமத்தை இப்படி போடுறவங்களா இருக்கட்டும், யூ டைப்பில் போடுறவங்களா இருக்கட்டும், எல்லாமே நம்ம யாருக்காக நம்ம வந்து திருவடி சம்பந்தம் பண்ணியிருக்கோம்? பெருமாளுடைய திருவடியில் நம்ம வந்து தஞ்சம் புகுந்துட்டோன்னு பேர். அவர் வந்து நமக்கு வந்து எல்லா விதமான நன்மை தீமையும் அவர் பார்த்துக்குவார். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் போட்டு சண்டை போட்டு எங்கே பார்த்தாலும் போ போனீங்கன்னா ஏமா நீங்கள் வடகலை தென்கலை ஒவ்வொரு சம்பிரதாயம், அப்புறம் சிவகோத்திரம், வைணவ கோத்திரம், அப்புறம் குமார கோத்திரம், இப்படி ஒவ்வொரு கோத்திரம், ஒவ்வொரு பிரிவு, ஒவ்வொரு ஜாதி, ஒவ்வொரு மதம், ஒவ்வொரு இழிவு. என்னைக்கு தான் இந்த சமுதாயத்தில் வந்து ஒற்றுமைங்கிறது வருமோ தெரியல. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்குறோம், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சடங்குகளை செய்கிறோம், சம்பிரதாயங்களை செய்ய தப்பு இல்லை. ஆனால் மனிதனுக்கு தயவு செய்து மனிதனுக்கு மனிதன் துரோகம் பண்ணாமல் இருங்க. நல்ல அறிவுகளை புகுத்திக்கிடுங்க, நல்ல விஷயங்களை. இந்த சண்டை பிடிக்கிறதுனா, அதாவது இறைவனை நம்பாதவன், இறை பக்தி இல்லாதவன், காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறவங்க கூட இன்றைக்கி வந்து சாத்வீகமாக நல்ல ஒழுக்கத்தோடு வாழக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இறைவனே கெதின்னு தஞ்சம் அடைஞ்சு அவன் திருவடியே சரணம்னு சொல்லிட்டு சரணாகதி அடைஞ்சவங்க தான் இன்னைக்கு நான் பெருசு, நீ பெருசு, நான் தான் முதல்ல, நீ தான். யார் முதல்ல செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, யார் கடைசியில் செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, எல்லாமே அவனுடைய திருவடியில தான் செஞ்ச தஞ்சமாக போகுது. ஆனால் தயவுசெய்து மக்களே, இந்த மாதிரி இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நீங்களே வந்து யோசனை பண்ணுங்க, நம்ம இப்படி நம்ம பாகுபாடு பார்க்கறது நல்லதா? அதாவது ச வைஷ்ணவத்தில் நிறைய சம்பிரதாயம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வைஷ்ணவ எல்லா எதில் தான் சம்பிரதாயம் இல்லை? ஒரு ஜாதியிலேயே பதினெட்டு பிரிவு இருக்குங்கிறாங்க. பதினெட்டு பிரிவுனா கூட அந்த பதினெட்டு பிரிவுக்குள்ள ஒரு ஆயிரம் பிரிவு இருக்குது. எதுக்குடா அந்த பிரிவு? ஏன் இந்த மாதிரி ஜாதி மதம் அது இதுன்னு போட்டு உயிரை மக்களை போட்டு பாடா படுத்துறீங்க? தயவு செய்து இந்த மாதிரி பிளவுகளை விட்டுட்டு இந்த ஏக பிரம்மம் இறைவன் சொல்லியிருக்காங்க. அது நாராயணனாகவும் இருக்கட்டும், இல்லை முருகனாகவும் இருக்கட்டும், இல்லை சிவனாகவும் இருக்கட்டும், இல்லை அம்பாலாகவும் இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். ஆனால் முதல்ல மக்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை, நல்ல எண்ணங்களை, நல்ல விஷயங்களை, தாழ்வு, அதாவது என்னைக்கு நம்ம தாழ்ந்து போயிட்டா எந்த குறையும் வராது. விட்டு கொடுங்க, விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க தெய்வம் உங்ககிட்ட தானாக வந்துடும். முதல்ல விட்டு கொடுக்க பழகுங்க, சண்டை சச்சரவுல வந்து விலகுங்க, முதல்ல போட்டி போடுறதை விடுங்க, அடித்து பிடிச்சி சாமி கும்பிட்றது அதெல்லாம் வேணாம். கோயிலில் போய் நெரிச்சு இவனை அவன் குத்தி அவனை இவன் குத்தி ஏன் தான் இந்த பாடுபட? இறைவனை மனசால நினச்சா போதும். கோயிலுக்கு போங்க, ஃப்ரீயாக இருந்தால் நல்லா சாமி கும்பிடுங்க. ஒருத்தர் முன்னாடி போகிறா போப்பான்னு விடுங்க. முருகர் உங்களுக்கு நேரடியாக காட்சி கொடுப்பாரு, பெருமாள் உங்களுக்கு நேரடியாக காட்சி கொடுப்பாரு, அந்த சிவபெருமான் நேரடியாக காட்சி கொடுப்பாரு. எத்தனை வேணாலும் நீங்கள் வந்து பிரிவு பிரிச்சுக்கிடுங்க. ஆனால் மனிதாபிமானத்தோட மனிதனுடைய